ஏய், நீ சென்று மரியாதை அழைத்து கொண்டு வாடா.
நாரத மகாமுனிவரே
ஆ, வர வேண்டும், வர வேண்டும், வரவை.
வாழ்க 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 வாழ்க.
அமரங்கள் ஐயா.
சுவாமி, உங்களை நான் பார்த்தது கிடையாது.
ஆ, உடன் பிறந்த தம்பி கால் போடடா.
கொண்டு வா.
ஏய் தம்பி கால் போடடா.
ஏய், ஏதோ வீரர்களை கண்டு யார வந்தது?
இதுவரையிலும் நம் நாட்டுக்கு வராதவர் நாரத மகாமுனிவர்.
வராதவர் யாரு? வரலாமாடா? வரலாமா?
ஏன் அந்த ஊருக்கு ஆட்டம் ஆட வந்து
வரலாமாடா? வரலாமாடா? வரலாமா?
பார்த்தா நிலைமைங்க.
ஏன் தாயா கருவறைக்க காரணமாக இருந்தவனே வந்தா.
என் நிலைமைய பாத்தியா? அங்க போய் பேசுறிய.
ஏண்டா நல்லவன் சொன்னா எவடா கேக்குறான்?
என் எதிரி பேரை சொல்லி வரான்டா.
நல்லவன் சொன்னா ஏன்டா கேக்குறான்?
இந்த வாடா டே, வாடா டே, வாடா.
கோவிந்தா
மொன்னு கூட மொன்னு
அடிக்காதீங்க பாவம், அடிக்காதீங்க.
என்னமா
இல்லடா டேய்,
இவ்வளவு வேகமா போறிய, பஸ் பேர் வச்சுக்கிறியா?
எங்கடா வச்சுக்கிறேன்? பாதி ராத்திரில எப்படி போறது?
போட ஒண்ணு கட்டுமா மகளிர் எல்லாம் தெரியும் பஸ்ல. இங்க வாடா.
இங்க பாடுறாங்க, இப்படிடா வராங்க.
அவனை மறக்குங்க, அவனை மறக்கு.
ஏன் கூப்பிடுறா? அவனை ஏன் கூப்பிடுறா? என்னுடைய தாயாரிலே கருவறைக்க காரணமாக இவன் தான்.
நெத்தியில திருநாம பட்டை, கழுத்துல ருத்ராட்ச பொட்டை, உன் கரத்துல ஒரு கட்டை, நீ கல்யாணம் ஆகாத பொட்டை.
திருநாம பட்ட கோட்டை கட்ட.
தவறாக பேசவே கூடாது.
போதும் வாடா பாவி.
சுவாமி, வர வேண்டும், வர வேண்டும், வர வேண்டும். சுவாமி, வாருங்கள்.
நாரதர் கலகம் நன்மையிலே முடியும்.
ஏய் சுவாமி, என் தம்பிக்காக முன்னிட்டு நான் மன்னிப்பு கேட்டுக் கொள்கிறேன்.
உட்காரு உட்காரு உட்காரு.
சுவாமி, இந்த உதயகிரி அஸ்தகிரி பட்டியலை தேடி வந்த காரணம் என்னோட தெரிந்து கொள்ளலாமா?
உங்களை காண வேண்டும், உங்களுக்கு நன்மையை உரைக்க வேண்டும் என்று வந்திருக்கின்றேன்.
என்ன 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 நன்மை கூற வந்திருக்கிறீர்களா சுவாமி? இதை யாரிடம் சொல்லலாமா சொல்லக்கூடாது என்று நீண்ட இருக்கிறாங்க. மன வருத்தம்.
அப்படியா?
சுவாமி, உங்களை பார்த்த உடனே என் மனமானது மகிழ்ச்சியாக இருக்கிறது. சுவாமி, மாதவ நாரத மாமுனியே சரண் வருக.
வாழ்க வாழ்க கந்தா.
மாதவ நாரத மகமுனியீசர் வருக கிருபை தென்காணி.
மாதவ நாரத மாமுனியே வருந்தவான் எத்தனை போதரு மாமரை உணர்ந்தவர்
ஓதரு மாமரை உணர்ந்தன நீர்தான்.
மாதரு மாமரை உணர்ந்த நீர் ஊர் உலகம் போட்டும் ஊர் உலகம் போட்டும் போன பிரதாபா.
மாதவ
நாரத மகமுனியே வருக வருக கிருபை தென்காணி.
எங்கள் நாட்டுக்கு வந்ததே நான் பட்ட பாக்கியமே பாக்கியம் சுவாமி. எந்த தபா பையன்
எந்த தவ பயனும் அறியேனு இணையடி தரிசனோ யான் மறவி
எந்த தபா பையனோ அந்த பாத்தைகளை அழித்த அந்த பாத்தைகளை அழித்த அந்த பரந்தாமன்
பசிக்கும் புமானே. மாதவ நாரத மகமுனியேதர் வருக வருக கிருபை தென்காணி.
கண்டா உடைய பக்தியை மெச்சினேன் மெச்சினேன் கண்டா அப்பா உந்தன் பக்தி ஆனந்தம் கொண்டேனான்
அப்பா உந்தன் பக்திக்கு ஆனந்த கொண்டேன் நான்.
ஆனந்தம் கொண்டேனான் ஆனந்தம் கொண்டேனான் ஆனந்தம் கொண்டேனான்.
அப்பா உந்தன் பக்திக்கு ஆனந்த கொண்டேன் நான்.
எவ்வாறு உந்தாருக்கு இடம் சொல்ல யாரும் இல்லை.
இப்பாரில் உந்தனுக்கு இணை சொல்ல யாரும் இல்லை.
எவ்வாறு உந்தாருக்கு இடம் சொல்ல யாரும் இல்லை. தப்பிதம் இல்லாமலே அரணியை.
அப்பா உந்தன் பக்திக்கு ஆனந்த கொண்டேன் நான்.
கண்டா உடைய பக்தியை மெச்சினே மெச்சினேன் இருந்த போதிலும் வளர்ந்த செந்தாமரை போன்றிருக்க முகமானது வாடி வதங்கியிருக்க காரணம் என்னவோ?
சுவாமி காரணம் இருக்கிறது.
என்ன காரணம்?
இதை யாரிடம் சொல்லலாமா? சொல்லக்கூடாது என்று நீண்ட நாட்களாக மன வருத்தத்துடன் வந்து
அப்படிப்பட்ட வருத்தம் என்ன?
தெரியுமா?
என்ன
எனது தாயாதில் அத்தனை பேரை கொண்டு குவித்து விட்டால்
அந்த ஒட்டச்சிலோட கோமணம் தாண்டி முருகன்.
என்ன
அந்த முருகனுக்காக நான் ஒருத்து செய்யலாம், என் தம்பி ஒருத்து செய்யலாம், பயந்து கொண்டு வாழ்கிறோம்.
என்ன உடைய தாயாதிகள் யார்? சிங்கமுகன், தாரகாசுரன், சூரபதுமன், உடைய அத்தை அஜமுகி, இப்படிப்பட்டவர்கள் எல்லாம் அந்த முருகனானவள் தாய் கொடுத்த சக்தி வேலால் அழித்து விட்டார். ஆகையினால் அந்த முருகனுக்காக பயந்து கொண்டிருக்கிறார். இருந்தாலும் அவருக்கு பயப்படவே தேவையில்லை. நீங்கள் கைலாயம் சென்று முக்கண் படைத்த ஒருவனை கோரி கடும் தவம் செய்து வரங்கள் பெற வேண்டும்.
என்ன வரங்கள் பெற வேண்டும்?
வரங்கள் என்றால் எப்பாற்பட்ட வரங்கள்?
சாகா வரம், வேகா உடல், போகா செல்வம்.
சாகா வரம், வேகா உடல், போகாத
இது தவிர இந்த மண்ணிலே மருந்து கிடைக்க கூடிய ஏழரை கோடி மந்திரஜாலம், தந்திரஜாலம், இந்திரஜாலம், கூடு விட்டு கூடு பாய்தல், மோடி வைத்தல், மோடி எடுத்தல், இப்படிப்பட்ட வரங்களை பெற்றுவிட்டால் உனக்கு அழிவென்பதே இருக்காது.
ஆமா, என் தம்பி.
அவரோ தேவர்களோ சூழ்ச்சிக்காரர்கள்.
டேய் அமரடே, தேவர்கள் சூழ்ச்சிக்காரர்கள். இந்த நேரத்தில் தான் நாம் இருவரும் சிந்திக்கணும்.
ஆமாங்க, நீங்க உரைத்த வண்ணம் இப்பொழுதே புறப்படுகிறோம்.
அது மட்டும் கிடையாது, அவன் எப்படிப்பட்ட வரத்தை பெற வேண்டும் தெரியுமா?
ஆ சொல்லுங்கள்.
எந்த ஒரு ஆடவர் கரத்தாலும் அழிவென்பதே கிடையாது.
பெண்களை தவிர எந்த ஒரு ஆடவராலும் அழிவென்பதை இருக்கக்கூடாது.
தவிர அப்படிப்பட்ட வரத்தை பெற வேண்டும்.
நாரதர் சொல்ல சிறமேறும்.
டேய் புறப்படு.
அண்ணா, நாம் இருவரும் நம்முடைய தாயாதிய கருவறுத்தானே அந்த எதிரில தப்பிக்க வேண்டும் என்று சரியான உபாயத்தை கூற வந்திருக்கீங்க.
உண்மைதான்.
இப்படிப்பட்ட நல்ல செய்தியை கூற வந்த உங்களை வாடா என்றும் போடா என்றும் சாட்டை கொண்டு வாட்டி வதைத்து விட்டேன்.
மன்னிப்பு மன்னிப்பு.
என்னை மன்னித்து விடுங்கள் சுவாமி.
உன்னை சொல்லி குற்றமில்லை.
பேசிக் கொண்டிருந்தால் நேரம் போவது தெரியாது. புறப்படுங்கள். சம்போ மகாதேவா.
அந்த கந்தனும் கார்கோடகனும் உடைய வார்த்தைப்படி கையிலாக செல்லிருக்கின்றார்கள். வரத்தை பெறுவார்கள். வரத்தை பெற்றுவிட்டால் தேவர்களுக்கு தான் ஆபத்து. இப்போதே பொன்னுலகம் செல்ல வேண்டும், தேவ இந்திரனை சந்திக்க வேண்டும். அப்போ
அமரோர்கள் அவதி மனமிருந்து ரமையர் ஊர்வசி நாட்டிய சுந்திரன்
அரம்பையர் முப்பத்தி நாட்டிய சுந்தீரன்
சமரோர்க்கென இணையில் புரந்திரன்
சந்தன பித்ராணி சமேதனன் நிரந்தரன் விமலோ
வஜ்ராயுதன் நான் நானே.
சீதர செங்கோலை திறம்பட புரிந்து
ஸ்ரீதர செங்கோலி திறம்பட புரிந்தேன்.
சீதர செங்கோலை திறம்பட புரிந்து திக்கெங்கும் பாலகனான் மிக்கோ நான் விழித்தன் விமலோலனார்.
வஜ்ராயுதன் நான் நானே.
சபையோருக்கு என் வணக்கம். நானோ இந்த தேவலோகத்தை ஆளக்கூடிய தேவ இந்திரன், தேவ இந்திரன் என்று பெயர் பெற்று சீரும் சிறப்போடு வாழ்ந்து வருகிறேன். யார் எங்கே மாதவி?
தேவ தேவ.
ஏய்,
மாலை எங்கடா போறது?
கைத்துல அந்த கொம்புல மாட்டிக்கிச்சுங்க.
கை கைதுல போட்டா எந்த கொம்பு?
அது வரைக்கும் இந்த கொம்பு, அதற்கு இந்த கொம்பு.
எந்த கொம்புடா அது?
வாங்கி தர்றேன். வணக்கங்க ஐயா.
வாழ்க வாழ்க.
பொன்னார வாட்டம் இன்னாட்டம் மன்னவா, தேவருக்கெல்லாம் தலைவா, தேவ பூபதி அவர்களே, உங்கள் அன்பான காவலர்கள் சிரம் தாழ்ந்து வணங்குகிறோம்.
ஆஹா, தலைவா
தேவ பூபதி, தேவ பூபதி, தேவ பூபதி.
வாழ்க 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 வாழ்க. என்றுமே நீ இப்படிதான் இருக்க வேண்டும்.
எப்படியே
கழுத்து மாலையமாக நீ கடைசி வரை இலைய கிடவது.
மாலையோடு நானு, ஏன்னா நான் பெரியாண்ட ஒரு கோயிலுக்கு கொடுத்துக்கிற பண்ணி, நான் மாலையோடு சுத்தி நடக்கிறேன்.
ஆமாண்டா. ஆ ஆ ஆ
கோயிலாண்ட ஓட்டும் போய் என்னை வெச்சுடு.
கட்டவே கூடாதுடா, உன்னை குத்தனடா உன்னை.
வேணாங்க, நானே எலும்பும் தோலுமாக்குறேன்.
ஆ தாய் மாதலி, இந்த தேவலோகத்தை ஆளக்கூடிய தேவ இந்திரன், தேவ இந்திரன் என்று பெயர் பெற்று சீரும் சிறப்போடு வாழ்ந்து வருகிறேன்.
வாழ்க வாழ்க வாழ்க.
காமதேனு, கற்பக விருட்சம், ஐராவதம், தங்கநிதி, பதுமநிதி அனைத்து ஒருங்கே பெற்று இதோ சுதர்மை என்று சொல்லக்கூடிய சிம்மாசனத்தின் மீது அமர்ந்து இந்திராணியை மனமுடித்து சீரும் சிறப்போடு வாழ்ந்து வருகிறேன்.
உண்மைதான் ஐயா.
மாதலி, தேவர்கள் அனைவரும் நலமோடு இருக்கின்றார்களா?
கேளுங்கள் ஐயா, தக்க பதில் உரைக்கின்றேன்.
ஆகட்டும் மாதலி. தேவலோகம் அதில் தேவர் எல்லாம் நலமுடன் வாழ்.
தேவர் நமது தேவலோகத்திலே
தேவலோகம் அதில் தேவர் எல்லாம் சிறப்புடனே வாழ்கின்றாரா.
தேவலோகம் அதில் தேவர் எல்லாம் நலமுடன் வாழ்கின்றார். துன்பத்தையே அகற்றியே நல்ல இன்பமோடே வாழ்கின்றாரா?
தேவலோகம் அதில் தேவர் எல்லாம் சிறப்புடனே வாழ்கின்றாரா.
அடாடாடாடாடாடா பார்த்தையாடா
மாதலி, தேவர்கள் அனைவரும் நலமோடு இருக்கின்றார்களா?
ஐயா, நமது தேவலோகத்திலே முப்பத்தி முக்கோடி தேவர்கள், கிண்ண கிம்புடர், சித்தர், வித்யாதரர், அனைத்து தேவர்களும் குறை ஒன்றும் இல்லை ஐயா.
ஆ தேவர்கள் ம்
கொட்டவா தொல்லை,
குறை ஒன்றும் இல்லையே இங்கே கூச்சலின் தொல்லையே
குறை ஒன்றும் இல்லை ஐயா.
ஆஹா,
கொட்டவா தொல்லை இல்லை, குறை ஒன்றும் இல்லையே
இல்லையே.
ஐயனே. நமது தேவ சபையில குறையிட்டு பார்த்தாலும் குறை என்பதே காண முடியாது.
சபையிலே ஆஹா, அப்படியா? இருந்தாலும் என் மனமோ மகிழ்ச்சியாக இருக்கின்றது.
ஆமாங்க.
அனுதினமும் நடக்க வேண்டியது என்ன?
கலை நிகழ்ச்சி தேவ மாதர்களே
ஆ, கொண்டு வாடா நாட்டிய மாதர்களை.
தினமுனை துதித்தேன் புகழே சா. தினமுனை துதித்தேன் புகழே சா.
வாழ்க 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 வாழ்க.
ஆ
வாழ்க வாழ்க.
ஆ
என்ன?
ஓ
வாழ்க வாழ்க
ஓ கதியுடன் சல்லங்கைகள் தகவனாடே.
வாழ்க வாழ்க.
தலைவாவா இறைவாவா, தினமுனை துதித்தோம் அமரேதா, தினமுனை பணிந்து புகழேதா.
வாடா. வாழ்க வாழ்க.
ததியுடன் சல்லங்கைகள் தகவனாடே. தலைவாவா இறைவாவா, முனை தினம் துதித்தோம் அமரேதா, உனை தினம் புகழ்ந்தோம் புகழேசா. ஆ
தேவாதி தேவா, தேவருக்கெல்லாம் தலைவா, அரபை ஊர்வசி மேனகா திலோத்தமை வார்த்தைகள் சுவாமி.
ஆஹா தலைவா, என்றுமே நலமோடு இருக்க வேண்டும் வெண்பாவாய்.
அப்படியே ஆயிடும் சுவாமி.
அம்மா வணக்கம்மா,
வணக்கம் வணக்கம் வணக்கங்க.
நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கிறோம்டா.
கோடான கோடி மக்கள் வந்துக்கிறாங்க உங்கள் நாட்டியத்தை பார்க்க.
ஏன் வந்துக்கிறாங்க? எதுக்கு வந்துக்கிறாங்க? பார்க்க.
தேவ சபை கூடியிருக்கிறது.
ஆமா, யாரு?
தேவருக்கெல்லாம் தலைவன் தேவ இந்திரன் அமர்ந்து கொண்டிருக்கிறார்.
ஆமாங்க, பாடல் யாரு காட்டுறது?
ஆடல் உடல் பாடல் அழகாக காட்டுங்கள். யாரு
யாருடா காட்டணும்?
கிடையாது.
ஏண்டா
சிறப்பான ஒரு நாட்டியம்.
காட்டில் ஆடும் மாலை
காற்றில் ஆடும் மாலை பெண்ணை பெண்மையே என்றது. ஆ, உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன், என் உள்ளமதை எள்ளி எடுத்தேன். வெள்ளமும் செல்லும் வேகம் எந்த உள்ளமும்.